திருச்சி கலையரங்கம் திருமண மண்டப வளாகத்தில் உள்ள முட்புதரில் குடிகொண்டிருக்கும் விஷப்பாம்புகள் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே கலையரங்கம் திருமண மண்டபம் உள்ளது. இந்த திருமண மண்டப வளாகத்தில் திருச்சி பிரஸ் கிளப், குழந்தைகள் நல அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த வளாகத்தில் உள்ள அரசு அலுவலகங்களுக்கு தினமும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். அதிலும் திருமண நாட்களில் இந்த திருமண மண்டபத்திற்கு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். மேலும் இவர்களின் வாகனங்கள் அருகிலுள்ள மைதானத்தில் நிறுத்துவது வழக்கம். மேலும் இந்த முட்புதர் அருகே பிரஸ் கிளப் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த மைதானத்தின் முட்புதரில் இன்று மதியம் இரண்டு விஷப்பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து ஜோடி சேர்ந்து கொண்டிருந்ததை அங்கிருந்த சிலர் வீடியோ எடுத்தனர். குறிப்பாக இப்பகுதியில் முட்புதர்கள் இருப்பதால் விஷப்பாம்புகள், விஷப்பூச்சிகள் உள்ளிட்டவைகளின் கூடாரமாக உள்ளது. சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் தலையிட்டு உடனடியாக இந்த குப்பை கூளங்களை அகற்றி பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளித்திட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.